பெரிய மனுஷனா பெரிய மனுஷன், எல்லா பேரும் வேஷம் போடுறானுங்க. இன்னைக்கு சக்கரை மட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்கணும், குட் பால் ஆடி இருப்பாங்க.
டேய் காளி, என்ன இது? செட்டியாருக்கும் உனக்கும் ஏதாவது தகராறா?
எனக்கு தெரியுமே, இவன் வம்ப விலைக்கு வாங்கிட்டு வந்திருப்பான். டேய், என்ன நடந்தது சொல்லுடா. நம்ம பொழப்ப அந்த செட்டியார் கையில தாண்டா இருக்குது.
அவன் ஒண்ணு நமக்கு சோறு போட வேண்டிய தேவையில்லை, நம்மளால அவன் தான் பிழைக்கிறான். இவர் தான் இதாச்சு. இவர்கிட்ட இருந்து ஒரு ரூபாய்க்கு அவன் பொம்மையை வாங்கிட்டு போய் பட்டணத்துல அவன் பேர் போட்டு பத்து ரூபாய்க்கு விற்கிறான். நம்ம கிட்ட கைவசம் சாட்சி உண்டு. பட்டணத்துல இருந்து அவங்க அண்ணன் ஒருத்தன் வந்திருக்கான், அவன் செட்டியார பத்தி புட்டு புட்டு வைக்கிறான். நான் செட்டியார திட்டினோன்னு அந்த பட்டணத்து பயலுக்கு ஒரே குஷி, சிரியோ சிரின்னு சிரிக்கிறான். அவரை பார்த்து நான் சிரிச்சேன், அவருக்கு இருக்கு பையன் போல.
மீனாட்சி, இவன் செட்டியார் கலான்னு ஏதோ பெரிய கலா பண்ணிட்டு வந்திருக்கான். இவனை அனுப்பாதே அனுப்பாதே ஆயிரம் தடவை சொன்ன, நீ கேட்டியா? என்ன பண்ணிட்டு வந்திருக்கானோ இவனே. இவனே போய் பார்த்துட்டாவது வரேன்.
டேய் காளி, போகும்போது எவ்வளவு தூரம் சொல்லி அனுப்பிச்சோம், உன்னால பெரிய உபதிரவமா போச்சு.
என்ன
பாவம், நாளெல்லாம் ஆடா உழைக்கிறாரு உங்க அண்ணன். அவரை ஒரு நிமிஷமாவது நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறியே, உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா?
கேட்டியா பாப்பா? அக்கிரமம் பண்றது செட்டியாரு. நான் அதை கேட்க போனாக்க எனக்கு புத்தி இருக்கான்னு கேக்குறாங்க.
யாருக்கு தான் இந்த வீட்டுல புத்தி இருக்கு?
அது சரி,
ஜெயா, அம்மா தெருல இருந்து எங்க பர்வதி சித்தியும் என் தங்கச்சி சீதாவும் நாளை காலையில முத வண்டிக்கு வர்றாங்களாம். உன் சித்தப்பனை ஸ்டேஷனுக்கு வண்டி கொண்டுகிட்டு போக சொல்லு.
சித்தப்பா, அம்மா சொல்லிட்டேன்.
நான் யாருக்கு வேலைக்காரன் இல்லை, அவங்க உங்க சொந்தக்காரவங்க வந்து அவங்க போய் கூட்டிட்டு வரட்டும்.
அம்மா, சித்தப்பா சொன்னத சொல்லிட்டேன்.
டேய், இப்ப நீ போக முடியுமா முடியாதா?
முடியாதுன்னு யார் சொன்னா? போயிட்டு வாடா கழுதைன்னு சொன்ன நேரில் சொன்னா போயிட்டு வர்றேன். இதுக்கெல்லாம் தூது அனுப்புற? தூது அனுப்புறீங்க. வேற என்ன?
பர்வதம், அம்பாத்துறை.
எந்த ஊரு? அம்பாத்துறையில இருந்து பர்வதம் வருதா?
டேய்,
பாடம் பண்ணிக்கிறேன். நாளை காலையில் தானே அம்பாத்துறை பர்வதம்.
வா வா, சீக்கிரம் வா. ஏண்டி சீதா, அந்த மீனாட்சி என்ன திமிரு பத்தியா? நம்ம வர்ற ஸ்டேஷனுக்கு வண்டி அனுப்பணும் காகிதம் போட்டோமே, யாரையுமே காணுமே.
ஏம்பா இப்படி சத்தம் போடுற? நீ எழுதின லெட்டர் அக்காவுக்கு கிடைச்சதோ இல்லையோ?
நீ சும்மா ரெடி. ஏ போலி, ஓடி வா. இந்த சாமான் எல்லாம் இறக்கு. அடி.
அம்மா, அம்பாத்துறை பர்வதம் யாரு இருக்கா? அம்பாத்துறை பர்வதம், அம்பாத்துறை பர்வதம், யாரு உள்ள கதவை திறங்க. அம்பாத்துறை பர்வதம், அம்பாத்துறை வேற இடம். அம்பாத்துறை பர்வதம், அம்பாத்துறை பர்வதம், ஐயா அம்பாத்துறை பர்வதம், அம்பாத்துறை பர்வதம். இங்கிலீஷ் எப்ப அம்பாத்துறை பர்வதம்? என்ன கோச்சுக்கிறாரு? ஏமா அம்பாத்துறை பர்வதம் இங்க இருக்காங்களா? அம்பாத்துறை பர்வதம் பேசுறாரு.
அம்பாத்துற பருவதம் யாரு? ஏமா அம்பாத்துற பருவம் ஐயா, இங்க யாராவது அம்பாத்துற பருவதம் அவங்க மக சீதான்னு யாராவது இருக்காங்களா?
சீதையா? இல்ல, ஆக ரெண்டு பேர் இருக்காங்க. சின்ன பொண்ணு பேரு ஜானகின்னு பேசிக்கிட்டாங்க.
ஜான யார் யா சுத்த புராணம் படிக்காத ஆளு? சீதை ஜானகி எல்லாம் ஒண்ணு தாயா. தவறு தவறு குடிச்சாச்சு ஆள. பர்வதம் சீதா எல்லாரும் எழுந்திருக்க, ரயில் போயிட்டு வண்டி கொண்டு வந்திருக்கேன். ஆஹா, அத்தை கிரீடம் ஜதையோட வந்திருக்கேன். நாடகம் ஆடுமா? அத்தை நீங்க தானே பர்வதம்?
நான் இல்லையா பரவாயில்ல, ஹார்மோனிஸ்ட் அம்புஜா. நானும் எங்க அம்மாவும் ஹரிச்சந்திர நாடகத்துக்கு போய் கத்தோ கத்தோன்னு கத்துன்னு தூங்குறோம். தூக்கத்தை கெடுத்துட்டியே. போயா, அட போப்பா, அட போயா.
நாடகம் கோச்சுக்குது. இல்ல நான் போறேன், நாடகம் கோச்சுக்குது. ஆஹா, இந்த ரயில்ல வரல போல இருக்க. பர்வதம் இல்ல, ஒருவேளை கூட்ஸ் ட்ரெயின்ல வருதோ என்னமோ. சத்தம் போட்டு பாப்பா. அம்பாத்துறை பர்வதம், அம்பாத்துறை பர்வதம். அம்பாத்துறை பர்வதத்தை எங்க போய் தேடுறது? அம்பாத்துறைக்கே போகணும் போல இருக்கு.
நீ ஏன்டா அம்மா துறைக்கு போற? நான் தான் இங்க குத்துக்கல்ல மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன்.
அடடே, நீங்க தானா அது? நான் ரயில ஒரு பொம்பளை விடல. அம்பாத்துறை பர்வதம் அம்பாத்துறை பர்வதோடு கூப்பிட்டு எல்லாரும் பிராணனி வாங்கி விட்டேன்.
பாத்தி அடிச்சுட்டா பேர் சொல்லி கூப்பிடுறா. வண்டிக்கார பையனுக்கு என்ன கொழுப்பு?
ஆமா, மரியாதையா பேசு. பேர் வைக்கிறது எதுக்காக? பர்வதம் பர்வதம் கூப்பிடுறதுக்காக தான். நீ சொன்ன மாதிரி குத்துக்கல்லு குத்துக்கல்லுன்னு கூப்பிட்டா யாரு ஊங்குறா?
சிரிச்சது மகா திமிரு பிடிச்ச பயலா இருப்பான் போல இருக்குது. வீட்டுக்கு போய் அவர் சொல்லி என்ன செய்யற பாரு. தானப்பா சாமான்லாம் எண்ணி வண்டியில ஏத்து.
எத்தனை சாமா இருக்கு?
எட்டு.
எட்டா?
ம்,
பத்து இருக்கும் போல இருக்க.
எட்டு தானே கொண்டு வந்தா?
ரெண்டு மூட்டை இருக்குது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
பாத்தாடி என்ன திமிரு? வீட்டுக்கு வா, அவர் சொல்லு என்ன பண்ற பாரு.
இங்க வாமா, இங்க மாட்டுக்கு முன்னால போதம்மா, மாடு உன்னை பார்த்து வருத்தப்பட போகுது. ஏறுங்க. ரயில்ல கூட இவ்வளவு சாமானத்தா ஏத்தணும்னு கணக்கு இருக்குது. பாவம் வாயில்லா சீவன் என்ன பண்றது? எப்படி உங்களை ஒரு டிக்கெட்டோட
நாளைக்கே கொண்டாந்து கொடுத்துடுறேங்க.
எனக்கு பணம் வேணும். முதல்ல பணத்தை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அப்புறம் கழுதை ஓட்டிட்டு போ. அதுக்கு மேல ஒண்ணும் பேசாத, பணத்தை கொண்டா.
ஏழும் பேர்ல கொஞ்சம் இறங்குங்க
ஏன் அயோக்கிய பையன், இது கழுதை கழுதை ஒன்ன மாதிரி இருக்காடா? அயோக்கிய பையன் ஏன் வீட்டு பணத்தை ஓட்ட கொடுத்துட்டு என்னடா காசு இல்லாத நான் கழுதை கொடுக்கவே மாட்டேன்.
என்னடி இது, நம்ம நடுத்தரவுல அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான்.
என்ன சமாச்சாரம்? ரோட்ல வண்டி போக கூட தடம் இல்லாம இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓஹோ, இப்ப கழுத வியாபாரம் வேற பண்ண ஆரம்பிச்சாச்சா?
டேய் காளி, கிண்டல் பண்றியா? இந்த பாரு, இந்த கழுத விஷயத்துல நீ தலையிடாத. மரியாதையா ஓ வேலையை பார்த்துட்டு பேசாம போ.
கர்மம் கர்மம், ஊர் வம்பெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க இந்த வண்டிக்காரன்.
காளிமுத்தையா, கழுதை இல்லைன்னா என் பொழப்பே போடுங்க. நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
ஆமா, பெரிய இவர் காப்பாத்திடுவாங்க.
எவ்வளவு கொடுக்கணும் நீ?
பத்து ரூபாய்ங்க.
பத்து ரூபா தானே?
ஆமா.
நான் கொடுக்குற கழுதை விடுங்க.
என்ன நான் கொடுக்குறேன்? கீழே ஐயப்பா.
நான் கொடுக்குறேன் ஐயா.
பெரிய ஹரிச்சந்திரன் சொன்ன உடனே இவர் கொடுத்துருவாரு. என்ன ஓஹா என்ன
ஓஹோ ஐயா, உன் சமாச்சாரம் புரியாம ஐயா விளையாண்டுகிட்டு இருக்காரு. கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு புறப்படு.
ஏண்டி சிரிக்கிற? வேலைக்கார பயலுக்கு இருக்கிற திமிர பத்தியா? அவர் மேல என்னமா தப்பு? நல்லது தானே செய்யறாரு.
கையில இருந்த காசை கடனை கொடுத்து விட்டு கழுதையிட்ட உதவி வாங்கியாச்சே பெருமாளே.
வீட்டுக்கு போய் வெந்நீர் வச்சு உட்காந்துருங்க.
வெந்நீர் வச்சா டே காளி, குண்ட குண்டு பயலே, கழுதைக்கு உதைக்கவா கத்து கொடுத்துட்டு போறேன். ஈடா சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி செய்ய வேண்டிய விதத்துல உன்னை என்ன செய்யறோம் பாரு.
மீனாட்சி, மீனாட்சி வாங்க சித்தி, வாங்க. வா சீதா, சௌக்கியமா? எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்களா? சௌக்கியமா. இதான் உன் மக ஜெயாவா? ஆமா. ஜெயா, ஜெயா உன் சித்தி.
சின்னம்மா, சித்தப்பாங்க.
ஏய் போக்கிறே, பாத்தியாடி உன் மக பேசுறத? வந்தது வராதுமா, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடி வைக்கிறான். படிச்சுட்டே இருப்பா போல இருக்க.
ஒரே ஓர ஓர ஓரம்.
மாடு மாதிரி வச்சுட்டு போறான் பாருடி. ஏண்டி மீனாட்சி, இந்த மாதிரி மோட்டு பையில வேலைக்கு வச்சுக்கிறது? அவன் என்ன வண்டிக்கார மாதிரியா பேசுறான்? என்னையே பேர் சொல்லி கூப்பிடுறான். எங்களை வீடுல நிக்க வச்சுட்டு சண்டைக்கு போறான். முதுகு எலும்ப முறிச்சுட்டான். முதல்ல அவனை வேலையை விட்டு நிறுத்து. சித்தி, அது வண்டிக்காரன் இல்ல, என் கொழுந்தன் காளிமுத்து. என்ன அது உன் குழந்தனா? கண்ணங்கரையானி என்ன பூசுற சில மாதிரி ஒரு வய தெரிஞ்சுக்கிட்டு இருந்தானே, அவனா இவன்?
ஏனி ரொம்ப நாளைக்கு முன்னால நம்ம வீட்டுக்கு புடலங்கா மாதிரி ஒரு அம்மா வந்துகிட்டு இருப்பாங்களே, அவங்கதான் இப்படி பூசணிக்கா மாதிரி ஆயிட்டாங்களா? அப்பவே நினைச்சேன் சதா மாவு மில்லு மாதிரி ஏதாவது போட்டு அரைச்சுக்கிட்டே இருப்பாங்க. பாவம் இந்த நிலைமைக்கு வருவாங்கன்னு தெரியும். நமஸ்காரத்தை.
வாய் பேசுறத நிறுத்து.
ஏன் சித்தி என்ன இப்படி திடீர்னு கிளம்பி வந்துட்டீங்க?
நம்ம ஊர்ல கால்ரா, கொஞ்ச நாளைக்கு உன் வீட்டுல தங்கிட்டு போலாமேன்னு வந்தோம்.
கால்ரா ஒன்ன என்ன செய்ய போகுது?
என்ன என்ன செய்யும் பாத்தியா?
அடி நல்லா இருக்கே உன் போட்டோ அத்தை.
இதுதான்டா என் குல தெய்வம். பாம்பு கடி, தேள் கடி, பூராங்கடி எது கடிச்சாலும் சரி, அம்பாத்தோட பருவமோன்னு என் பேரை சொன்னா விஷம் தானா இறங்கிடும்.
சரிதான், உலகத்தில் உள்ள சகல விஷ ஜந்துக்களும் அத்தை கைவசம் அடக்கம் போல இருக்கு.
மீனாட்சி, பூஜைக்குன்னு ஒரு தனி அறை ஒதுக்கிடணும். இந்த தெய்வம் ரொம்ப துடியான தெய்வம், நெய்வேத்தியம் செய்ய தவறக்கூடாது. காலையில ஒரு பிடி பால், ஒரு டஜன் பழம், நாலு முட்டை, ஒரு டஜன் இட்லி.
கிழிஞ்சு போ. லட்சாதிபதியா இருந்தாலும் இந்த பூஜைக்கு சொத்தை விற்கணும். அத்தை ஏன் வீணால பாவத்தை கொட்டிக்கிறேன்? பூஜையை கொஞ்சம் சுருக்கிக்க, இல்லாட்டி அனாவசியமா இந்த குடும்பம் நொடிச்சு போயிடும்.
ஜெயா குட்டி, ஜெயா குட்டி, அடே என்னங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தோம்.
சௌக்கியமா?
அப்பா அப்பா, சின்னம்மா பாத்தியா?
அட நம்ம சீதாவா எவ்வளவு பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. ஏன் கல்யாணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு?
என்னங்க இது, மாப்பிள்ளைதான் நம்ம வீட்லயே இருக்கானே, தம்பி ஒத்துக்கிட்டா கல்யாணத்தை வைக்க வேண்டியதானே? போங்க அக்கா.
மீனாட்சி, இந்த முரட்டு பயிருக்கா என் பொண்ணை கொடுக்க சொல்றேன். அவன் வயிற கட்டி அவ போக வேண்டிய இடமே வேற தெரியுமா?
அத்தை, உங்க பொண்ணு வைரமா இருக்கலாம், ஆனா என் தம்பி ஒண்ணும் பித்தளை இல்லை. அவன் விலை மதிக்க முடியாத மாணிக்கம், தெரிஞ்சுக்குங்க.
சித்தி, மறந்தது கூட அவர்கிட்ட தம்பியை பத்தி தவறா பேசிடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் ராமனும் லட்சுமணரும் மாதிரி.
எல்லாம் தெரியும்டி, நானும் எவ்வளவோ அண்ணன் தம்பிகளை பார்த்தவா. நீ போய் உன் வேலையை கவனி.
ஏய்யா, உன் தம்பியை தீபாவளி கடா மாதிரி வளர்த்து விட்டுட்டு என்ன திட்ட சொல்லி நீ வேடிக்கை பாக்குறியா நீ?
செட்டியாரையா,
மருதமுத்து, நாளைக்கே தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பொம்மை செய்யறவன் கூட்டி கொண்டாந்து இந்த ஊர்ல குடியேத்தி உன் பொழப்ப கெடுக்கல நான் மாவனா இல்லையா?
செட்டியாரையா, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. என் குடும்பமே அழிஞ்சு போயிடும். இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன். இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சிடுங்க.
யோ, எதையா மன்னிக்கிறது? அன்னைக்கு சக்கரை இல்லைன்னா அதை கண்ணா பின்னான்னு பேசுறான், அதை மன்னிச்சு விடுறேன். கொடுக்க வேண்டிய பாக்கிக்காக ரெண்டு நாள் ராத்திரி கண்ணை வச்சு ஒரு குடிச்சவருக்கு பின்னால இருந்து ஒரு கழுதையை புடிச்சிட்டு வந்தேன். அதை விடுதலை பண்ணிவிட்டான். போற கழுதை சும்மா போவேனா, ரெண்டு உதவ கொடுத்துட்டு போத்தியா, அதையும் மன்னிச்சு விடுறியா? அந்த கழுதை ஓடி போனதுனால எனக்கு வர வேண்டிய பத்து ரூபா போச்சையா. இதை மன்னிக்க முடியுமா மறக்க முடியுமா? யோ மருதமுத்து, இந்த பொம்மைக்கு அந்த பத்து ரூபாய்க்கு சரியா போச்சு. இனிமே உனக்கு எனக்கு வர கிடையாது.
நான் சொல்றது மீனாட்சி, மீனாட்சி, எங்க அந்த பையன்?
ஏங்க
நம்ம பழக்கல மண்ணை அள்ளி போட்டுட்டான். அந்த புண்ணியவான் செட்டியார கண்ணா பின்னான்னு பேசி அவர் கடனுக்காக பிடிச்சிருக்க இந்த கழுதையும் விடுவிச்சுட்டான்.
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். அந்த செட்டியார்கிட்ட இவன் தான் வலிச்சண்டைக்கு போனான்.
கேட்டியா? செட்டியார் நமக்கு போட்டியா தஞ்சாவூர்ல இருந்து பொம்மை வியாபாரிய கூட்டிக்கிட்டு வர போறாராம். இனிமே நம்ம இந்த ஊர்ல குடியிருக்கவே முடியாது.
அவன் கிழிச்சான். இவனை நம்பிக்கிட்டு தானே இந்த ஊர்ல ஜனங்களே கடவுள் படைச்சிருக்கிறாரு. அவன் மாறுகால் மாறு கை வாங்கி போடுறான்.
நீ அந்த செட்டியார் கடை பக்கம் போன இப்போ தற்கொலை பண்ணிக்கலாம் பாரு.
என்னங்க இது?
நான் என்ன மானத்தோட இந்த ஊர்ல வாழறதா இல்ல தலைமையில துணி போட்டுக்கிட்டு காசி ராமேஸ்வரம் போறதா? என் கண்ணு முன்னால் நிக்காத மீனாட்சி, நீ இவனுக்கு சோறு போட்ட அப்புறம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
அதான் கரெக்ட். மீனாட்சி, இவனுக்கு சாப்பாடு போடாத, இவனை பொட்டி போடு. இவன் நல்லா காஞ்சாத வழிக்கு வருவான். அப்பா கடவுளே, இப்போ இவருக்கு நல்ல புத்தியை கொடுத்தான ஆண்டவன்.
டேய் காளி, அவங்க கிடக்குறாங்க, நீ சாப்பிடவா?
எதுக்கு எடுத்தாலும் வெளியே போ, சாப்பாடு போடுறது வெளியே போ, சாப்பாடு போட போற. சாப்பாடு உங்களுக்கு தான் சாப்பாடு இருக்க, போற வெளியே.
காளி, என்னங்க என்னங்க இப்படித்தானே கோபமா நடந்துக்கிறது? தம்பி இன்னும் சாப்பிட கூட இல்லையே.
என்னது சாப்பிடலையா? அது எனக்கு என்ன தெரியும்? ஆமா, இவ்வளவு நேரம் அவனுக்கு சாப்பாடு போடாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
இப்ப என்ன கெட்டு போச்சுங்க? அந்த உடம்பு இன்னும் ஒரு மாசத்துக்கு தாங்குமே.
பாட்டி, உன் உடம்பு தாங்காதே, சும்மா சாப்பிடுங்க.
சரி சரி, கொல்லப்புறத்து கதவை திறந்து வை, வராம எங்க போயிடுவான்? வழக்கம் போல வந்து சேர்ந்துருவான். போ.
காளி, வந்துட்டியா? வா, வா, எப்படி வா, உட்கார் உட்கார்.
விடு,
சாப்பிடப்பா.
வேண்டாம் வேண்டாம்.
உங்க அண்ணன் தான் ஏதோ கோபத்துல நாலு வார்த்தை பேசினா வீட்டை விட்டு வெளியே போலாமா?
என்ன செய்ய சொல்ற? எழுத்து பேசிக்கிட்டு நிக்க சொல்றியா? அவர் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பொக்குன்னு வெளியேறிட்டாதான் பேசாம இருப்பாரு. இல்லாட்டி அவர் பாட்டுக்கு சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பார். கொல்லப்புற சவுர் என்ன மான உயரமா இருக்கு, ஏறி குச்சி வந்துட்டு போறேன். இங்க வந்து ஒண்ணும் சத்தம் போட முடியாது, மறுபடியும் ஓடிடுவேன்.
சரி சரி சாப்பிடு.
உனக்காக தான் தின்றேன், போடு. ஏண்டி அண்ணன் சாப்பிட்டுச்சா?
அந்த அண்ணன் இந்த தம்பியை விட்டுட்டு என்னடா சாப்பிட்டாரு? நீ வரலையே பட்னியா படுத்திருக்காரு.
பட்னியாவா? அண்ணி நீ போய் அண்ணனை எழுப்பி விட்டு சாப்பிட சொல்லு.
பரவாயில்ல, நீ முதல்ல சாப்பிடு.
இல்ல நீ, நான் பசி பொறுத்துக்குவேன், அண்ணன் பொறுக்காது.
நீ சாப்பிடுற.
போ நீ, அண்ணன் சாப்பிட்டோன்னா நான் சாப்பிட்டு போ.
ஜெயா, ஜெயா, உங்க சித்தப்பா வந்துட்டான்.
எங்க
அதோ கொல்லப்புறத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், போய் பாரு.
சித்தப்பா? சித்தப்பா, சித்தப்பா, நீ என்னை விட்டுட்டு எங்க போன?
<laughs> இனிமே போக மாட்டேன், நீ போய் தூங்கு போ.
உனக்கு சாப்பிட போற, சாப்பிடுறியா?
சாப்பிடுறேன் போடு.
செவ்வந்தி பூ செண்டு போல கோழி குஞ்சு, தாசிருக்குள்ளே குடியிருக்கும் கோழி குஞ்சு, அம்மையோடு இருக்கும் கோழி குஞ்சு, நல்ல அம்மா மிக்க புள்ளைய கோழி குஞ்சு. தாயை விட்டு ஒரு பொருள் தந்திருக்காது, அண்ணன் தங்கை ஏறி மறந்து விட்டு எரி இருக்காது. வாயில்லாத கோழி குஞ்சு வார்த்தை சொல்லாது, வாயில்லாத கோழி குஞ்சு வார்த்தை சொல்லாது, தன்னை வளர்ப்பு வரை எந்த நான் இருந்து விடாது. செவ்வந்தி பூ செண்டு போல கோழி குஞ்சு, தாத்திருக்குள்ளே குடியிருக்கும் கோழி குஞ்சு.
ஏண்டி சிவகாமி, உங்க சின்ன என்ன அவ்வளவு முரட்டுத்தனம் உள்ளவரா இருக்காரு?
ஆமா சீதா, அவர் குணமே அப்படித்தான். ஊர்ல ஏதாவது வம்பு விலைக்கு வாங்கிட்டு வந்துருவாரு. அவரால தினம் வீட்டுல சண்டை சச்சரவுமா தான் இருக்கும்.
ஆனா முரட்டு குணம் இருந்தாலும் ரொம்ப இழகுன மனசு, மத்தவங்க துன்பத்தை கண்டு துடிக்கிற சுபாவம்.
ம்
இத நான் ஊர்ல இருந்து வரும்போதே புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓஹோ
அவரே எனக்கு ரொம்ப.
ஓஹோ, அப்படியா சேதி? ஏதேது வந்ததும் வராததுமா எங்க சின்னண்ணனை பத்தி இவ்வளவு சமாச்சாரத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறே நீ. அம்மா சீதாதேவி அவர்களே, அவரை தூரத்திலிருந்தே பார்த்து ரசிங்க, கிட்ட மட்டும் போயிடாதீங்க.
ஏன் போனா என்னவா, உங்க அண்ணன் சிங்கமா புலியா? அதெல்லாம் இங்க நடக்காது.
சீதா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அண்ணி, சீதாவுக்கு சின்ன அண்ணனை.
அண்ணி,
அணி, அவசரமா ஒரு பத்து ரூபா கொடு.
எதுக்குடா பணம்?
அதெல்லாம் காரணம் கேட்காத செலவு தொழிலாளிக்கு உதவி நிதி பத்து ரூபா.
என்கிட்ட பணம் இல்ல.
அக்கா, அவசரம்னு கேட்கும் போது கொடுங்களே.
சிவாரிசு பாருவா, பொண்ணு அம்மா மாதிரி இல்ல, நல்ல பொண்ணு, பழச்சுக்குவேன். மூஞ்ச பாரு. எங்க அண்ணிக்கிட்ட நான் பணம் கேட்கும் போது ஊர்ல உள்ளவங்க எல்லாம் சிபாரிசு பண்ண வேண்டியிருக்கு. உனக்கு வெக்கமா இல்ல?
யார் சிபாரிசு பண்ணாலும் என்கிட்ட காலனா கிடையாது.
அண்ணி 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 அண்ணி, நான் எதுக்காக பணம் கேட்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
போடா.
நம்ம செலவு தொழிலாளிய செட்டியார் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார் பத்து ரூபாய்க்காக. நான் அந்த பணத்தை கொடுத்துறேன்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் இப்ப கொண்டுட்டு போய் கொடுக்கறேன்னா எனக்கு ரொம்ப அவமானமா போயிடும். அதுக்காக தான் நான்
உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? பொம்மை கூடிய இறக்கிக்கிட்டு செட்டியார் பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. வீட்டு செலவுக்கே பணம் இல்லாம நான் திண்டாடுறேன், நீ என்னடா அண்ணா தர்மத்துக்கு பணம் கேட்கிற?
அடாடாடாடாடாடா பொழுது விடிச்சு பொழுது போன அந்த கதையெல்லாம் சொல்றதுக்கு எங்கதான் கத்துக்கிட்டோ? இப்படி கொடுக்க போயா இல்லையா?
முடியாது.
கொடுக்கலன்னா கொலை இங்க.
மீனாட்சி, எங்க பத்து ரூபாய் கொடுத்தன கொடு, ரொம்ப அவசரம்.
கூப்பிட்டீங்களா? அப்படி என்ன அவசரம்?
சந்தைக்கு போய் வர்ணம் வாங்கி பொம்மைகளுக்கெல்லாம் பூசி மறுபடியும் செட்டியார் கைய காலை புடிச்சு வித்துட்டு வரேன் கொடு.
கொஞ்சம் மெதுவா பேசுங்க. தம்பி இப்பதான் ரூபாய் கட்டுச்சு இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அவன் கேட்டா நீ இல்லைன்னு சொன்ன. எடு எடு.
இந்த தம்பிக்கு தெரிய வேண்டாம்.
நான் கேட்டப்ப பணம் இல்லையா? அண்ணன் கேட்டப்ப பணம் முளைச்சு வந்துருச்சான் முசுக்குன்னு. இந்த வீட்டுல ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணுல சுண்ணாம்புடா, எல்லாம் சும்மா. எனக்குன்னு தாய் தகப்ப இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா? நாளைக்கே பார், பத்து ரூபா கொடுக்க முடியாதனால அவமானம் ஏற்பட்டு காளிமுத்து அந்த வாலிபன் மரத்துல தூக்கு போட்டு தொங்கினார் அப்படின்னு துடி துடித்து செத்தான்னு பத்திரிகையில வரும். அதை கேட்டு நாக்க பிடிக்கிட்டு சாவுங்க, என்ன நாக்க பிடிக்கிட்டு சாவுங்க. அண்ணன் தம்பி மாமன் மச்சாங்கிறதெல்லாம் எல்லாம் சும்மா சும்மா ஆக்ட். சினிமாவில் ஆக்ட் பண்றாங்க அந்த அண்ணிங்கிற படத்துல, அது மாதிரி அண்ணி மாதிரி ஆக்ட் பண்றாங்க.
அண்ணா, என்ன இது?
பாரு
அண்ணிதான் என் கண் கண்ட தெய்வம் சொல்ற, நீ ஏன் அப்படி பேசுற?
ஆரஞ்சு கொடு, அப்படித்தான் பேசுவேன். யார்கிட்ட வந்தாலும் போய் சொல்லு, தலையை எடுத்துருவீங்க. இது வரைக்கும் வெளுத்ததெல்லாம் பால் நான் நினைச்சுக்கிட்டு இருந்த பாரு, நான் ஒரு பைத்தியக்காரன். கேவலம் ஒரு பத்து ரூபா காசு இந்த வீட்டுல எனக்கு இல்லைன்னா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு? பொம்பளை ராஜ்யம் நடத்துறீங்களா? பொம்பளை ராஜ்யம் நடத்துறீங்க. அனுமான், எனக்கு யாரும் இல்லை, நான் அனாதை, நீதான் எனக்கு துணை.
சிவகாமி, அநாத கிநாதன்னு அனாவசியமா பேச வேண்டாம்னு சொல்லு. இந்தா உங்க அண்ணன் கிட்ட கொடுத்துடு. ம்,
நீ என்ன பெரிய மனுஷியா சிபாரிசு கொடுக்கறவங்க நேர்ல வந்து கொடுக்கட்டுமா? என்ன
இந்தாடா நானே தர்றேன், சந்தோஷமா செலவு செய்.
இவ முன்னாலே கொடுத்தா என்ன? ஆளப்பா பாப்பாவோட நகை இல்ல.
ஆமா, எடுத்துக்கிட்டு போ. உனக்கு இல்லாத நகை குழந்தைக்கு எதுக்கு? அவருக்கு நான் பணம் கொடுத்து தப்பா? பின்ன வீட்டு பொழைப்பு எப்படி நடக்கும்? இதெல்லாம் உனக்கு என்னைக்குதான் புரிய போதும். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ திருந்தவே மாட்டேன். உனக்கு குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற கவலைதான் இல்லைன்னு நினைச்சேன். ஆனா நான் வளர்த்த புள்ளை இவ்வளவு சூதா பேசுவேன்னு நான் கனவுல கூட நினைக்கல.
அடி அடி, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு.
காளி, உன் நெஞ்சில கை வச்சு சொல்லு, நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பெல்லாம் வெறும் வேஷமா நடிப்பா? சொல்லுடா.
நான் ஒரு முரட முட்டாள், தப்பா பேசிட்டேன். பாப்பா ஒரு நகை எடுத்துட்டு போய் செலவு பண்ற அளவுக்கு நான் அயோக்கிய இல்லடி. இனிமேல் நான் இப்படி செய்ய மாட்டேன். தப்பு தப்பு. நான் வெளியே போய் எனக்கான ஒரு வேலை தேடி இந்த இருந்து உழைச்சி சம்பாதிச்சு தான் சாப்பிடுவேன்.